Hello guys, welcome back to G G M Samayal. எல்லாருக்குமே மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வெனிலா ஸ்பாஞ்ச் கேக் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நாலு முட்டை எடுத்திருக்கேன். நாலு முட்டையோட மஞ்சக்கரு மட்டுமே சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து எசன்ஸை சேர்த்துக்க போகிறோம். இது வந்து வெனிலா எசன்ஸ். வெனிலா எசன்ஸ் வந்து முடி சேர்த்துருக்கேன். இது வந்து பைனாப்பிள் எசன்ஸ். மில்க் எசன்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை வெனிலா எசன்ஸ் மட்டுமே சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் விஸ்கு வச்சு இல்லை, நீங்கள் விஸ்கு வச்சுருந்தீங்கன்னா நல்லா வந்து இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நான் ஒரு கப்பு வந்து ஒரு கப்னால் த்ரீ ஃபோர்த் முக்கால் கப்பு வந்து சுகரை வந்து பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். விஸ்கு வச்சுருந்தா ஈஸியாக இருக்கும். நல்லா இதை இப்படி பீட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்க போகிறேன். அதாவது வாசனை இல்லாத ஆயில் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால், இதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து டுவெண்ட்டி செகண்ட்ஸ் நல்லா பீட் பண்ணிக்குவோம்.
பீட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட வந்து வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். இது கூட என்னென்ன சேர்க்க போகிறோன்னா, இது வந்து டூ தேர்ட் கப்பு, இது ஒன் தேர்ட் கப்பு இல்லை, டூ தேர்ட் கப்பு. இதில் வந்து ஒரு கப்பு எடுத்துக்கிறேன் நான். மைதா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஜலிச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஜலிச்சாச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். சாஃப்டாக ஸ்மூத்தியாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப வந்து டைட்டியாக ஸ்பீடாகவும் பண்ணக்கூடாது. ஆஹா, இப்போ இது நம்ம நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஓரம் அப்படியே இருக்கட்டும். இப்போது முட்டையோட வெள்ளைக்கருவு வந்து நான் எதுவுமே வந்து ஈரம் படாத பாத்திரத்தில் வெறும் வெள்ளைக்கருவு மட்டுமே வச்சுருக்கேன். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்குவோம். சால்ட்டும் வெள்ளைக்கருவையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம்.
இது ஒரு ஒன்றரை நிமிஷம் நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நுர வரும்போது நான் வந்து கால் கப்பு ஷு சுகர் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீடில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு நமக்கு. இப்போது ஃபுல் ஸ்பீடில் வச்சுட்டு, நான் இருக்கிறதுலையே ஃபுல் ஸ்பீடில் வச்சுருக்கேன். வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம பீட் பண்ண போகிறோம். நம்ம வந்து இதை பீட் பண்ணுற அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கொஞ்சமாக வந்து சைட்லலாம் இருக்கும், அந்த இடத்துல சுகர் கரையாமல் இருக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், சைட்லேருந்து எடுத்து எடுத்து விட்டுட்டு நம்ம பீட் பண்ணிக்கணும்.
இப்போ பாருங்கள், நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா பீட் பண்ணணும். இப்போது இந்த மாதிரி ஸ்டிப்பாக வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இப்போ இது ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம வந்து எக் யோக் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வெட்டிங் ரெடியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் இப்போ கட் அண்ட் ஃபோல்டட் மெத்தடில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வந்து வெள்ளை முட்டையை நம்ம பீட் பண்ணதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்பவும் வந்து ப்ரெஷர் கொடுக்காம சேர்க்கணும்.
ஒன்ஸ் ஒரு ஒரு வாட்டி நம்ம எடுத்துட்டோன்னா அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவது நம்ம சேர்த்துக்கலாம்.
வச்சுக்கோங்க.
இப்போது நெக்ஸ்ட்டு போட்டுக்குவோம்.
அழுத்துங்க அழுத்துங்க.
ரொம்ப சாஃப்டாக ஜென்டிலாக நம்ம வந்து அது வந்து கட் அண்ட் ஃபோல்டட் மெத்தட்லேயே பண்ணணும். ரொம்பவும் வந்து நம்ம போட்டு ப்ரெஷர் கொடுத்தோன்னா அந்த எக்கு வெள்ளை வெள்ளை முட்டையோட அந்த சாஃப்ட்னஸ் வந்து அப்படியே சப்பையாக ஆகிடும். அப்புறம் நமக்கு வந்து கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஃப்ளஃபியாக வராது.
போயிட்டாங்க. கீழே சைடுல கீழே கீழே
இப்போது நம்ம பேட்டர் வந்து கேக் டின்னில் ஊற்றிடலாம். ரெடியாக இருக்குது. ரொம்பவுமே வந்து கட் அண்ட் ஃபோல்டு பண்ணக்கூடாது, ரொம்ப ஜென்டிலாக பண்ணி நல்லா ரெடியாக இருக்குது. ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த கேக் டின்னில் வந்து நான் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து இந்த டின்னில் வந்து நல்லா பட்டர் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு இதில் பட்டர் ஷீட்லாம் போட்டு ரெடியாக வச்சுருந்தேன். இப்போது இந்த டூத் ஸ்டிக் இருக்குது இல்லைங்களா, இதை வச்சு நம்ம இதில் இருக்கிற ஹேர் பபிள்ஸை எடுக்க போகிறோம். இது எதனால் பண்ணுறோன்னாக்கா, நம்ம ஊற்றின பேட்டர் வந்து கோபுரமாக இங்கே இருந்துச்சுன்னா முட்டை அப்படியே அந்த கேக் வேகும் போது நமக்கு கோபுரமாக வந்து வெடிப்பி விட்டுடும். அது வராமல் இருக்கிறதுக்கு நல்லா ஒரே ஃபார்மில் வேகிறதுக்காக. இது கூட வந்து நம்ம டியூட்டி ஃப்ரூட்டி போடணுன்னா கொஞ்சமாக எல்லா டியூட்டி ஃப்ரூட்டியும் ஒரு ஐம்பது கிராம்லேருந்து இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் மைதா மாவு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் சேர்க்கணும். இப்போ நான் சேர்க்கல, ப்ளைனாகவே போட்டுக்கிறேன். போட்டுக்கலாம். இப்போ ஓடிஜியில் வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் ரெண்டு ராடுமே வந்து ஹீட் ஆகிற அளவுக்கு டென் மினிட்ஸ்க்கு நான் வச்சுருக்கேன். ஃப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜியில் இப்போது நம்ம கேக்கை வச்சிடலாம். இப்போது ஒன் எயிட்டி டிகிரியில் ரெண்டு ராடுமே தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வச்சாச்சு.
வந்து நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இப்போ வந்து நான் ஆறி போச்சு, நான் எடுத்து வச்சு ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது மாதிரி கொட்டி எடுத்தோம்னாக்கா உள்ள வந்து கேக் எதுவுமே ஒட்ட ஒட்டக்கூடாது, நல்லா ஆறி இருக்கு பாருங்க. இப்போ கேக்குமே ஃபுல்லாவுமே ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ கேக் நம்ம கட் பண்ணிடலாம்.
சும்மா சும்மா
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன் கேக்கு. அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. மேல் லேயரும் சூப்பராக இருக்குது, கீழேயும் செம்ம ஸ்ட்ரக்சர் இருக்குது. இப்போ பாருங்களேன், நம்ம புட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. உங்களுக்கு சரியாக தெரியுதா என்னன்னு தெரியல, ஆனால் வந்து அப்படியே புட்டோன்னா அவ்வளோ சாஃப்டாக செம்மையாக மேலே இருக்கிற கலர் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நமக்கு வந்து இவ்வளோ டீ கேக் கிடச்சிருக்கு, செம்மையாக இருக்குது. ஈவினிங் டைமில் சுட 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 காஃபி, ஃபில்ட்ரு காஃபி போட்டு அப்படியே இந்த டீ கேக்கை மெதுவாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.